வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Salem சீலநாயக்கன்பட்டி ரவுண்டானத்திலிருந்து 2 கிலோமீட்டரில் இந்த அழகான லக்ஸூரியான தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வடக்கு திசையை பார்த்த மாதிரி வீடுங்க. வீட்டுக்கு முன்னாடி பாருங்கள், 2 கார் பெரிய காரே நிறுத்திக்கலாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா பெரிய ஹால் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டைனிங் ஹால் ஒன்று இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தது கிச்சனுங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் இருக்குதுங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குதுங்க. அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலு, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கிச்சன் ரூமுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் இருக்குது, அட்டாச்சு பாத்ரூம் இருக்குதுங்க. மொத்தம் 2 பெட்ரூமுங்க, 2 அட்டாச்சு பாத்ரூம் இருக்குதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமு அட்டாச்சு பாத்ரூமுங்க. அதே மாதிரியே ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு அட்டாச்சு பாத்ரூமுங்க. வீடியோவில் பாருங்கள், காமிக்கிறோம் உங்களுக்கு எல்லாமே. இந்த வீடு ஃபுல்லாக காமிப்பாங்க, நீங்கள் பாருங்கள். இந்த அழகான லக்ஸூரியான தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 1720 சதுரடி நிலங்க. 2200 சதுரடியில் பில்டிங் கட்டியிருக்கிறாங்க. போர் போட்டிருக்கிறாங்க. வீடை சுற்றி எல்லாமே காம்பவுண்ட் போட்டிருக்கிறாங்க. பெரிய கார் பார்த்தீங்கன்னா 2 கார் பார்த்தீங்கன்னா நிறுத்திக்கலாங்க. நம்ம Salem சீலநாயக்கன்பட்டி ரவுண்டானத்துலேருந்து 2 கிலோமீட்டருங்க. சவுடாம்பிகா நகர் போகும் வழியில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஸ்டிப்பில் கொடுக்குற மொபைல் நம்பருக்கு ஒரு முன்பதிவு பண்ணிக்கிங்க. வந்து வீடு பாருங்கள். வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேரடியாக ஓனர் யாரோ அவர்கிட்ட உக்காந்து விலையை அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிங்க. நன்றிங்க.